Audio Jungle.
Mayiladuthurai நகராட்சியில் புதிதாக அமைக்கப்பட்ட நடைபாதை பேவர் பிளாக் கற்களை சேதப்படுத்தி அமைச்சர் மெய்யநாதனின் நேர்முக உதவியாளர் இல்ல திருமண வரவேற்பு விழாவிற்கு திமுக கொடிக்கம்பம் நட்ட திமுகவினர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சமூக வலைதளங்களில் வீடியோ காட்சிகளுடன் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகராட்சிக்கு உட்பட்ட மகாதான தெரு, பட்டமங்கல தெரு, பெரிய கடைவீதிகளில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக தார் சாலை போடப்பட்டு சாலையில் இரண்டு பக்கமும் நடைபாதைகளுக்கான பேவர் பிளாக் கற்கள் பதிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. மகாதான தெரு பகுதியில் பேவர் பிளாக் கற்கள் பதிக்கப்பட்டது. இந்த நிலையில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சி வி மெய்யநாதனின் நேர்முக உதவியாளர் உமாசங்கர் என்பவரது இல்ல திருமண வரவேற்பு விழா அப்பகுதியில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதற்காக திருமண மண்டபம் அமைந்துள்ள சாலையின் இரண்டு புறங்களிலும் சுமார் இருநூறு மீட்டர் தூரத்திற்கு நடைபாதையில் புதிதாக பதிக்கப்பட்ட பேவர் பிளாக் கற்களை உடைத்து குழி தோண்டி திமுக கொடிக்கம்பங்கள் நடப்பட்டது பொதுமக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இரண்டு நாட்களுக்கு முன்பு புதிதாக அமைக்கப்பட்ட பேவர் பிளாக் கற்களை நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் உடைத்து நடைபாதையில் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. மக்கள் வரிப்பணத்தில் அரசால் நிதி ஒதுக்கப்பட்டு அமைக்கப்பட்ட நடைபாதையை திமுகவினரே சேதப்படுத்தியுள்ளதை வீடியோ காட்சிகளுடன் மயிலாடுதுறை நகராட்சி ஆணையர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ள வீடியோ வைரலாக பரவி வருகிறது. இந்த நிலையில் திருமண மண்டபம் அமைந்துள்ள பதினேழாவது வார்டு உறுப்பினர் தனபால் இச்சம்பவம் குறித்து நகராட்சி ஆணையர் வீரமுத்துக்குமாரிடம் புகார் தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.